போற்றுதற்குரிய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் நிகரில்லா தலைவர் எங்களுடைய பேராசிரியர் பெருமகனார் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், அன்பு மாணவ செல்வங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பயாஸ்கோப்பு அப்படின்னு கவிதை அல்ல, ஒரு கருத்தோட்டம். நாடு போற போக்கு இப்போ நல்லா இல்லைங்க. நாட்டு மக்கள் நிலைமை இன்னும் மோசமாச்சுங்க. நட்ட நடு ரோட்டு மேல ரத்தம் கக்கி சாவறதா நடித்து காட்ட வேடிக்கை வேடிக்கைக்காக சுற்றி நிற்கும் பொதுமக்கள் ஆச்சரியத்தில் அசந்து போய் நிற்பது போல் இன்று நாட்டு மக்கள் நிற்கிறாங்க. நல்லா தான் காட்டுறாங்க பயாஸ்கோப். சொல்லுறதுக்கு எதுவும் இல்லை. இது மக்கள் செஞ்ச தப்பா இல்ல அரசு செய்த தப்பா எதுவுமே புரியலைங்க. மேலே மத்தியிலே ஒரு படமும் இங்கே தமிழகத்தில் ஒரு படமும் நல்லாத்தான் ஓடுதுங்க. நீட்டு நீட்டுன்னு மேலே ஒரு அக்கப்போர் ஓடுதுங்க. இங்கே கள்ளச்சரக்கு விஷச்சாராயம் என்று நல்லாத்தான் காட்டுறாங்க. புத்தி உள்ள பிள்ளைக்குத்தான் டாக்டர் சீட்டு, அதுக்கு நல்லாத்தான் கொண்டு வந்து நீட்டுனாங்க நீட்டு ஒண்ணு. நாம கூட நல்லாத்தானே இருக்கும்னு நினைச்சு வந்தோம். நடக்கிறத பார்க்கும்போது எல்லாம் கள்ளத்தனம், பித்தலாட்டம். வடக்கே ஒரு மாநிலம், வடமேற்கே ஒரு மாநிலம், பொய், புரட்டு, வழிபறிப்பு, அவமதிப்பு இவற்றைத்தான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களோ தெரியவில்லை. நீட்டு தேர்வு வினாத்தாள் வேணுமா? அதிகமில்லை, ரெண்டு லட்சம் தான். விடை எழுத வேற ஆளு வேணுமா? கொஞ்சம் தாங்க, இருபத்தி அஞ்சு லட்சம். பேமெண்ட் சீட்டுக்கு நீட்டு அட்டன் பண்ணினாலே போதுமுங்க. அதுக்கு மேலே படிக்கணும்னா முட்டை மார்க்கு வேண்டாமுங்க. நல்லாத்தான் காட்டுறாங்க பயாஸ்கோப். தகுதி இன்னும் திறமை இன்னும் சொல்லுறதெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் மட்டும்தாங்க. இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டுல கொடுமை ஒண்ணு நடந்துருச்சு.
என்ன சொல்ல, சொன்னா வெக்கக்கேடு, சொல்லாட்டி மானக்கேடு. யோக்கியமெல்லாம் சொம்பெடுத்து உள்ளவை என்கிற கதையாத்தான் இருக்குதுங்க. உரிமை தொகை ஆயிரம் தான், பேருந்துல இலவசம் தான், நான் முதல்வன் புதுமை பெண் திட்டமெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. ஆனா பார்க்கறதுக்கு நல்ல பழம், பிட்டு பார்த்தா அத்தனையும் அழுகல் என்கிற கதை போல நிலைமை இங்கே இருக்குதுங்க. ஐயோ பிணைவா பிணவாடை வீசுதுங்க. வெளியே சொல்ல கூடுதில்லை. விஷச்சாராயம் குடிச்சு செத்தவனை பார்க்க போனவனெல்லாம் செத்துட்டாங்க. விஷச்சாராயம் செத்த செத்து குடிச்சு செத்தவனை பார்க்க போன மொத்த பேரும் செத்துட்டாங்க. உன்ன சொல்லி குத்தம் இல்லை, என்ன சொல்லி குத்தம் இல்லை, யாரை காட்டி குத்தம் சொல்ல. ஆறு ஓரே ஏமாறாதீங்க, சரியான நேரம் அது முழிச்சுக்கங்க, ஒழிச்சிடுங்க மொத்தத்தையும். இல்லைன்னா வரும் இருபத்தாறு உங்களுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.